நண்பர்களே வணக்கம். லோகு இயற்கை விவசாயம் யூடியூப் சேனல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் இயற்கை விவசாயம் சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம சாணப்பாசி கரைசலை வச்சு அவரை பார்க்குறதுக்கு தான் அடுத்த மாவட்டத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஆ வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் கிராமம் கொல்லப்பட்டிங்க.
ம்
என் பேர் மணி, வெட்டுற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க. அப்புறம் இயற்கை விவசாயத்தில் கொஞ்சம் காலமாக ஆர்வம். அப்போ உங்களுக்கு பயிற்சிக்கு வந்ததுமே அனுபவம் இருந்ததுனால சாணி பாசி கரைசல் மூலியமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமுங்க. எங்களுக்கு கொஞ்சம் கண்வெளி கிழங்கு இருக்குங்க ஒரு ஏக்கரு, அதுக்கு இந்த ட்ரிப் கீழே கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ முருங்கை ஆ
முருங்கை கொஞ்சம் இருக்குதுங்க. இங்கே அடுத்தது க நிலக்கடலை போடுவோம், அது கொடுக்கலாம்னு இருக்கிறோங்க எங்களை.
ம் ஆ
அப்புறம் எப்படி பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு. ஏன்னா மானாவாரின்னு இது தண்ணி பாசனம் கம்மியாக தான் இருக்குது.
ஆ
அதனால இந்த ஆறு மாதத்துக்கு இந்த பயிரும் அடுத்து நிலக்கடலை இந்த மாதிரி போகுங்க.
இப்போ இது கொடுக்கறதுனால ரிசல்ட் நல்லா இருக்குதல்ல?
ரிசல்ட் நல்லா இருக்குது. மண் நல்லா லூஸாக இருக்குது, லூஸாக இருக்குதுங்க.
லூஸாக இருக்குது. உங்களுக்கு மண்ணில் உள்ள சக்தி எடுத்து கொடுக்கும், செடி வளர்ச்சி நல்லா இருக்குது.
ஆமாங்க. அப்புறம் அந்த இது சாணப்பாசி கரைசலில் போட்ட புண்ணாக்குங்க.
காட்டிட்டு போட்டுடலாம். ஆ கொண்டா. ஆ இது ஆ ஆ
ஆமாங்க. பூச்சி கண்ட்ரோலுக்கோசரம் வேப்பங்கொட்டை தூளை நுணுக்கி இதில் போட்டிருக்குறோம் இதுலைங்க.
ஆ ஆ இது இது இது
ஆமாங்க. இதில் இதில் வந்து அதே மாதிரி இதில் வந்து பழமுங்க, பழக்கரைசலுங்க, பொட்டாசு வாழைப்பழமுங்க, திராட்சை பழம் இதெல்லாம் உள்ளே போட்டிருக்குறோம்.
பழக்கரைசல், பொட்டாஸ், வாழைப்பழம். ஆ ஆ
திராட்சையில் தூள் இருக்கிறதுனால அந்த பாட்டில் கட்டி போட்டிருக்குறோம்.
ஆ சரி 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 சரி.
அந்த இதில் கொடுத்துருக்குறோம்.
அது ஃபில்டர் ஆகிறதுக்காக.
ஃபில்டர் ஆகிறக்கோசரம், ஏன்னா டஸ்ட் அடைக்குதுங்களே, அதனால் அதை கொடுத்துருக்குறோம்.
ஆ
ஃபில்டர் அது நல்ல சௌகரியமாக இருக்குதுன்னு வைங்களேன்.
ஆ
ஒரு அஞ்சு கிலோ திராட்சை பழம் பிடிக்குங்க, போட்டு உள்ளே போட்டால் பிரச்சனை இல்லைங்க.
ஆ இப்போ உங்களுக்கு இதெல்லாம் கலக்கி விட்றதெல்லாம் ஏறாதான்.
ஏர் ஏர் மூலியமாக கம்ப்ரஸர் மூலியமாக என்ன இல்லைப்பா, அது ஏர் இது பண்ணிக்கலாம்.
அதுதான் மெயினாக காட்டணும். இதை காட்டு. இந்த தோசை இந்தா இங்கே ஆ பண்ணிக்கலாம். இந்த அங்கே ஒரு தொட்டி அதையும் பார்த்துக்கலாம்.
அங்கே தொட்டியா
இதை காட்டு. இப்போ இதில் வந்து
இதுலேயும் சாணி பாசி கரைசல் தானுங்க.
ஆ
இது மூவாயிரம் லிட்டரில் ஓட்டுறது காட்டுக்கு ஒரு கோசரம்
இதில் இருந்து நேரடியாக டே காட்டுக்கு போயிடு.
காட்டுக்கு போயிருங்க.
இது மண்ணுக்குள்ளேயே தான் இருக்குது.
மண்ணுக்குள்ளேயே இருக்குதுங்க. ஆயிரம் லிட்டர் மேலே மோட்டர் இழுக்கிறக்கோசரம்
இதெல்லாம் என்னன்னா நமக்கு இந்த சாணப்பாசி கரைசல் வெயில் இருக்கிறதுனால மல்டிப்ளை ஆகிறதுனால எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம்.
வெயில் வச்சுக்கலாமுங்க. ஆமாங்க. அதுக்கோசரம் தான் வெயில் பகுதிக்கு வச்சிருக்கிறோங்க.
அதை மூடி வச்சிருப்போம்.
அதில் வந்து சாணப்பாசி கரைசல் அதில் ஊற்றிருக்கிறோமுங்க.
ஆ ஆ
அஞ்சு லிட்டர் ஊற்றிருக்கிறோம். இது மூவாயிரம் லிட்டர் கொள்ளளவு குளிக்க தொட்டிங்க.
தேங்காய். ஆ ஆ ஆ
அதில் வந்து புண்ணாக்குங்க, இலை தழைகள், பழம்ங்க எல்லாம் அந்த இதில் போட்டுருக்குறோம்.
ஆ
இதில் வந்து நாங்கள் பத்து நாளைக்கு ஒருக்கா ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் எடுத்து காட்டுக்கு அப்படியே விட்டுருவோம், ட்ரிப்புக்கு விட்டுருவோங்க.
ஆ ட்ரிப்பில் விட்டுறது. ஆ ஆ கல கறி வெறுப்பில் இருக்குது.
நல்ல மண் நல்லா லூஸாக இருக்குது, தலை கருகருகன்னு இருக்குதுங்க. அப்புறம் வந்து இந்த நுண்ணுயிர்கள் இதுலேயே கலக்கிங்க.
இப்போ நீங்கள் வந்து கெமிக்கலுங்கிறதே தொடுறது கிடையாது.
கெமிக்கல்கள் எதுவுமே இல்லைங்க.
ஓகே ஓகே.
அசோஸ்பைரலம் இந்த நுண்ணுயிர்கள் சம்மந்தம் எல்லாம் இதுலேயே ஊற்றிங்க.
இப்போ நீங்கள் ஏ கிட்ட ரொம்ப தூரம் போக வேண்டாம். இப்போ நீங்கள் கெமிக்கல் போடுற அளவுக்கு அதை விடவே ரிசல்ட் எப்படி?
கெமிக்கலை விட நல்லா இருக்குதுங்க, நம்ம ரிசல்ட் நல்லா இருக்குது.
ஆ ஆ செலவில்லை மெயின்.
அது கெமிக்கல் செலவு அதிகம், இதில் செலவு இல்லைங்க. ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்போ டிஏபி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ முப்பது கிலோ தான் கொடுக்கணும், மண்ணுக்கு பாதிப்பு.
ஆ ஆ
இது ரெண்டாயிரம் லிட்டரும் கொடுக்கலாம், ஆயிரம் லிட்டரும் கொடுக்கலாம்.
நம்மக்கிட்ட என்ன ஸ்டாக் இருக்குதோ அதை வச்சு கொடுத்துக்கலாம்.
என்ன இருக்குதோ விட்டுறலாம். அப்புறம் மழை காலத்துலேயும் அது கொடுக்க முடியாதுங்க கெமிக்கலை. இது வந்து இயற்கையாக கொடுக்கலாமுங்க. நான் அன்றைக்கி மழை பெஞ்சுது, மழை பெஞ்சா அடுத்த நாளே கொடுத்தேன்.
ஆ
மண் நல்ல ரிசல்ட். ஆனால் உரம் அப்படி கொடுக்க முடியாதுங்க.
கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது.
அது நல்ல பெனிஃபிட்டுங்க இது எங்களுக்கு. இப்போ மூவாயிரம் நாலாயிரம்.
இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக புண்ணாக்குக்குன்னு ஒரு இது ஒதுக்கிக்கிட்டீங்க.
ஆமாங்க
இலதலை கரைசலுக்கு நுண்ணூட்டமாகவும் வேலை செஞ்சுக்க, பூச்சி விரட்டி மண்ணில் உள்ள கெட்ட பாக்டீரியாவும் வளரக்கூடாது.
ஆமாங்க, கூடாதுங்க.
எந்த அளவுக்கு பாருங்க டஸ்ட் எல்லாம் அப்படியே சாக்கில் கட்டி கட்டி போட்டுறது, அப்படியேவும் போட்டுக்கிறது, பழமும் போட்டுறது,
நல்லா இட்டு போச்சு. சாக்கில் கட்டி போட்டோம், இலை தழைகள் அப்படியே போட்டுறதுங்க. இல்லைங்க, பல புண்ணாக்குல சாக்குலிங்க, இலை தழைகள் அப்படியே போட்டுறதுங்க.
ஆ
இந்த போரானுக்கு எருக்கலைங்க, அப்புறம் வேப்பந்தழை, சீத்தாப்பழ இலை எல்லாம் போட்டிருக்குறோம்.
ம்
நொச்சி போட்டிருக்குறோம்.
எல்லாமே ஆளினால். ஆ பரவாயில்ல, சூப்பராக பண்ணிக்கிறீங்க.
அதில் பண்ணியிருக்கிறோங்க.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம வெயிலில் போ வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால நமக்கு ஆ
இப்போ மழையில் நனையக்கூடாதுன்னு இந்த செட்டு போட்டிருக்கிறோமுங்க. மழை இல்லாத காலத்துக்கு செட்டை அந்த எடுத்து வச்சிருவோங்க. இதை அப்படியே நீக்கி வச்சிருவோம்.
ஆ ஆ ஓ மழை பெஞ்சதுன்னா அது வெளியில்.
ஃபுல்லாக வெயிலே இருக்குங்க.
ஆமாம், மழை காலத்தில் நம்ம சாணப்பாசி கரைசல மூடி வச்சுக்கிறது நமக்கு சிறப்பு.
ஆமாங்க, மூடி அதுக்கோசரம் வந்து அந்த டோர் போட்டுக்கிறோங்க.
ஆ
இல்லைன்னா அந்த ஆப்போசிட்ல வச்சிட்டோம்னாங்க இது ஓப்பன் பிளேஸ்லேயே இருக்குங்க.
ஆ சரி,
நம்மளுக்கு கூலிங் ஆயிக்கும், வெயில் நிழலும் ஆயிக்குதுங்க.
ம் சரி வாங்க அங்கே போய்க்கலாம்.
ஆ போய்
நண்பர்களே பாருங்கள், இயற்கை விவசாயி எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு நம்மக்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு வந்தார். சொல்லி கொடுத்தா இன்றைக்கி சொல்லி கொடுத்த வச்சு ஆறு மாதத்தில் எந்த அளவுக்கு அங்கே இது உள்ளே கொண்டு வந்து காட்டுப்பா, எந்த அளவுக்கு எல்லாமே பாருங்க. எல்லாம் சாணப்பாசி கரைசல், மீனமிலா ஒன்று ஒன்று ஒரு ட்ரம்மில் பூச்சி விரட்டி எல்லாம் பக்காவாக உயிரோட நம்ம சொன்ன மாதிரி மல்டிப்ளை பண்ணி நல்லா பக்காவாக பண்ணி வச்சுருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பர்சர் போட்டுவிட போயிருக்காரு. ஏரு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு தடவும் கலக்கி விட்றான். இப்போ கலக்கி விட்ற வேலை மிச்சம். கம்பர்சர் போட்டு விட்ருக்குது. இதை காட்டு. இங்கே ஏதாவது ஓப்பன் பண்ணுங்களா?
மூடியெல்லாம் நீக்கணும், நீக்கி எடுத்துக்கணும்.
இல்லை, அவ்வளோ இது கொதிக்கிறத பார்த்தா தீர்ந்து போச்சு மக்களுக்கு ஒரு ஏய் தள்ளிக்கு மேலே அடிக்க போகுது.
இல்லை இல்லை அதில் வராது.
இப்போ பாருங்க, அதுவே கலங்கிக்குது.
ஆமாங்க, ஆமாம், ஒரு ப பத்து பத்து நிமிஷம் நம்ம எவ்வளோ மணி நேரம் விடலாம்?
எவ்வளோ நேரம் விடுவீங்க?
ஒரு கால் மணி நேரம்.
ஆ அஞ்சு நிமிஷம் விட்டீங்கன்னாவே பெரிய விஷயம். இதை காட்டுப்பா.
இது அதுலேயும்
இப்போ அது இங்கொண்ட இந்த அளவுக்கு நல்லா கலங்கிக்குது பாருங்க. கலக்கிற வேலை மிச்சம். ஏன்னா இப்போ நம்ம இரநூறு லிட்டர், நான் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு லிட்டர்ல இருந்து ஆயிரம் லிட்டரா போட்டுக்கிட்டா கலக்கிற வேலை மிச்சம்னு. ஆனால் இதை விட ஏர் செட் பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு குயிக்காக ரெடி ஆகும்.
குயிக்காக ரெடி ஆகும்.
இப்போ ஒரு வாரம் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு நாள் அஞ்சு நாளையிலேயே
புண்ணாக்கு கரைசல் வந்து ரெண்டே நாளில் சுத்தமாக கரைஞ்சிருதுங்க.
ரெண்டே நாள்.
ஆயிரம் லிட்டர்லிங்க பன்னெண்டு கிலோ புண்ணாக்கு போட்டோம், ரெண்டே நாளில் தூளாக போயிருச்சு.
ஆ ஆ எல்லாமே
மைக்ரோப்ஸ் வந்து ஆகிற நுண்ணுயிர் நிறைய வருதுங்க.
வருது வருது.
அந்த நுரைங்க ரெண்டே நாளில் மூணாவது நாள் அடங்கிங்க, அப்படியே சிவப்பு கலராக வந்துருதுங்க அந்த நீருங்க.
ஆ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீடியோவிலையும் சொல்லுவேன் என்னன்னா, இப்போ களை கூடுறதுனால தான் ஆக்சிஜன் உள்ளே போய் நுண்ணுயிர் பெருகுங்கிறத நீங்கள் பாருங்க அனுபவபூர்வமாகவே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கலக்கிருக்கிறோமுங்க.
இது மாதிரி இருந்ததுன்னா நான் எல்லாம் விட்டுருவேன். ஓ அது பாட்டு கலங்கிட்டே இருக்கு.
இது ஆயிரம் லிட்டருங்க.
ஆ
நாங்கள் வந்து எந்த கவலையும் இல்லைங்க. மழை பெஞ்சாலும் எந்த இதாக இருந்தாலும் ஆயிரம் லிட்டர் அப்படியே காட்டுக்கு போயிருதுங்க போயிருங்க.
ஆ போயிடுது. எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குதுன்னு பாருங்க.
தெளிவாக
இது எங்கே பாப்பா நுர பாரு.
ஒரு முறை.
முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டு கம்ப்ரஸர் இருக்கு, நம்மகிட்ட இருக்கு, ஆனால் அதை செட் பண்ண முடியல.
ஆமாம், இப்போ கம்ப்ரஸர் இல்லாதவங்க ஃப்ளோயரில் செட் பண்ணிக்கலாமுங்க.
ஆ
ஒரு ஒன்றரை ஹெச்பி ரெண்டு சின்ன ஃப்ளோயரில் செட் பண்ணிக்கிட்டு எளிமையானதுங்க.
ஆ
நாங்கள் அஞ்சு மொத்தமாக செய்கிறதுனால எங்களுக்கு இதை சௌகரியம்.
உங்களுக்கு டைமிங் சீக்கிரம் மீதி ஆயிக்க.
ஆமாங்க, எனி டைம் எப்போ வேணால் போட்டுக்கலாங்க. மழையாக இருந்தாலும் டோர் மூடி வச்சு நீக்கி விட்டா கலங்கிட்டு இருக்குங்க.
உங்களுக்கு இது மழை காலத்துலேயும் அஞ்சு நாள் ஆறு நாளையில தயாராகிடும். நம்மளால பத்து நாளைக்கு மேலே ஆகும்.
இப்போ இது ஆமாங்க, இது மூணு நாள்லேயே வந்துருச்சுங்க.
இந்த மாதிரி இருக்குது. ஆ ஆ நம்ம புண்ணாக்கு கரைசல் ஒரு வாரம் சொல்கிறோம், இப்போ உங்களுக்கு மூணு நாளையிலே தயாராகிடுது.
மூணு நாள் அன்னைக்கு காட்டு போட்டுட்டுங்க. மூணு நாள் போட்டோம். இதில் மூணு நாள்லேயே ரெடி ஆகி ரெடி ஆகிடும்.
ஏன்னா விவசாயிகளுக்கு ஏன் நம்ம இந்த அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறோம்னா அனுபவம். இதெல்லாம் செலவே கிடையாது. இப்போ உங்களுக்கு முன்ன இந்த செலவுக்கு இப்போ ஏதாவது செலவு இருக்குங்களா?
ஆமாங்க, செலவு இல்லைங்க. முதல்ல டிஏபி அது இது நிறைய வாங்கிட்டு இருந்தோங்க. இன்னைக்கு எதுவுமே வாங்கலைங்க. இப்போ நாங்கள் எல்லாமே இதே இயற்கை கரைசல் தான் போகிறோம்.
ஆ
நீ அடுத்த ட்ரிப்பு இந்த பூச்சி வெரைட்டிக்குன்னு கண்டுபிடிச்சிக்கலாமுங்க.
அதான் நம்ம உயிர் உரம் போட்டிருக்கிறோம்ல, அதுவே போதும்.
உயிர் உரம் போட்டுக்கிறோம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு செலவு குறைக்கிறோமோ, செலவு அப்படிங்கிறது நம்மளோட முதலீடு. அந்த முதலீட்டை வந்து உழைப்பா மாத்துறோம். நீங்க அது மாதிரி உழைப்பா மாத்தி இருக்கிறீங்க.
மாற்றி மாற்றி இருக்கிறோங்க.
இப்போ நம்ம இந்த புண்ணாக்கு இந்த மாதிரி ஐட்டம், ஏன்னா எதுவுமே நம்ம சொந்த பொருள். இப்போ காட்டுல கடலை போடுறா, கொட்டை முத்து போடுறா, ம்
அளவுன்னு கொடுக்க வேண்டியது இல்லைங்க. மனசார எவ்வளோ வேணால் கொடுக்கலாமுங்க. மண்ணுக்கு இரநூறு லிட்டர் ஐநூறு லிட்டர் எல்லாம் இரநூறு இரநூறு லிட்டர் அந்த மனசுக்கு வந்துருச்சுங்க. நம்ம எவ்வளோ வேணால் கொடுக்கலாமுங்க.
அது நம்மளை வந்து இப்போ வர்றவங்கெல்லாம் ஒரு வியாபார நோக்கம் ஆக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, மண்ணுக்கு கொடுக்கணும்னு.
ஆமாங்க.
அது வந்து அந்த விவசாயிகள் வந்து தெளிவு அடைஞ்சாதான் அந்த மண்ணுக்கு கொடுக்கணும்.
மண்ணுக்கு ஆமாங்க.
இது மண்ணுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் இது வரைக்கும் யாரும் அது சொன்னதே கிடையாது.
சொல்லலைங்க. ஆமாங்க.
ஏன்னா அந்த அனுபவம் வேணும். இந்த அளவுக்கு நீங்க செய்யறதுனாலதான் உங்களுக்கு அனுபவம் இருக்குது.
ஆமாம்.
அது முயற்சி, அந்த ஒரு இடைவிடாம செய்யறீங்க.
இப்போ மீன் அமிலம் போட்டு மீன் அமிலம் போட்டு ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ம்
நாங்கள் சைனோ பாக்டீரியாவிலேயே கருகருப்பு வரதுனால நாங்கள் அதை விடவே இல்லைங்க.
ஆ அந்த மீனமில அதை ஓப்பன் பண்ணவே இல்லை நீங்க.
அந்த மீன் அமிலம் ஆமாம், ஒரு வருஷம் ஆச்சுங்க. நாங்கள் ஆறு மாதம் உங்கள் ட்ரைனிங் வந்துக்கிட்டு போட்டதுங்க.
ஆ ஆ
அதுலேயே மீன் அமிலம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ
நாங்கள் அது இதே கருகருப்பாக இருக்கிறது விட வேண்டியது இல்லைங்க.
இது வந்து செலவு கிடையாது, விவசாயிகளே உற்பத்தி பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
இப்போ நம்மகிட்ட நீங்க ட்ரைனிங் வந்துட்டு சாணத்தை நம்மகிட்ட வாங்கிட்டு வந்தீங்க, சாணப்பாசி கரைசல் இருந்தாலும் நீங்களும் போட்டு எடுத்தீங்க பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம். நீங்கள் சொன்ன மாதிரி சொந்த முயற்சியிலும் போட்டு வந்துருச்சுங்க.
ஏன்னா நாளைக்கு ஒரு சப்போஸ் நான் யாருக்கும் கொடுக்காம நிறுத்திட்டாலும், இல்ல ஒரு சூழ்நிலை கொடுக்க முடியலைனாலும் அப்போ வந்து அந்த இது தடைப்படக்கூடாது.
ஆ நீங்கள் சொன்ன வழிமுறையில் போட்டுங்க. சாணி பாசி காசு நாற்பத்தஞ்சு நாள் வந்துருச்சுங்க.
ஆ வந்துருச்சு.
இப்போ அதை நீங்கள் பார்த்தீங்க அந்த வாசம்.
அது கிளைமேட்டு தானதுனாலதான் நாற்பத்தஞ்சு நாள்.
ஆமாங்க. இப்போ வார வெயில் அடிச்சதுங்க. இப்போ மோடம் போட்டிருக்குது. இது நீங்கள் நாற்பத்தஞ்சு
நீங்க நாற்பத்தஞ்சு நாளையில் தயாரிச்சிட்டீங்க. நான்லாம் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு வருஷமே கிட்ட ஆகி போச்சு, என்னால எடுக்க முடியல.
ஆயிடுச்சு, எடுக்க முடியலைங்க.
அந்த சூழ்நிலை, அந்த டைமிங்கு எல்லாம் நேரம் எல்லாமே செட் ஆகணும் இயற்கைக்கு பொறுத்த வரைக்கும்.
ஆ பழக்கரைசல் நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா இருக்குதுங்க.
பழக்கரைசல் பழக்கரைசல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் வரும் உங்களுக்கு.
பழக்கரைசல். ஆமாங்க
மண்ணுல வந்து இயற்கையானது இப்போ பொட்டாஸ் கொடுக்கறோம்னா அந்த இயற்கை பொட்டாஸ் பாக்டீரியா மண்ணுலேயே உற்பத்தி ஆயிரும்.
ஆமாங்க. இதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி திராட்சை பழம் அஞ்சு கிலோங்க, வாழைப்பழம் அஞ்சு கிலோ போட்டிருக்கிறோம், சர்க்கரை போட்டுருக்குறோம்.
ஆ ஆ
இதே வந்து பத்து பத்து லிட்டர் கொடுத்தா போதுங்க. இப்போ நாங்கள் ஐநூறு லிட்டர் போட்டு இப்போ ஒரு இருபது லிட்டர் தான் கொடுத்துருக்குறோம்.
ஆ
காய் நல்லா சைனிங், மண் நல்லா லூஸாக இருக்குது.
மண் ஆகுதுன்னா நீங்க அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா பண்றீங்க.
ஆமாம்.
அதனால நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து அதிகமா கொடுக்குறோம், ரிசல்ட் வர வர குறைச்சிக்கலாம்.
எல்லாம் பயக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா கெமிக்கல் போட்டு மூணே மாசத்துல வந்துருமா?
ஆ
நீங்கள் அதிகமாக நுண்ணுயிர்களை கீழே கொடுக்க கொடுக்க மண் டெவலப் ஆயிருங்க.
மண்ணு டெவலப் ஆயிரும். இப்போ நீங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டு வலிங்கிறதுனால இப்போ இவ்வளவு புல்லு மண்ணுக்குள்ளே தானே உரமாகுது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். இப்போ நம்ம காட்டை போய் பார்ப்போம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இப்போ இப்போ பாருங்க, இப்போ இங்கேயும் ஏன்னா நம்ம என்னதான் இந்த மாதிரி தொட்டிலெல்லாம் குச்சியில கலக்கினாலும் அது ஓரளவுக்கு தான் இருக்கு. இது வந்து போட்டு விட்டோம்னா அதனாலதான் உங்களுக்கு சீக்கிரம் தயாராகிக்குது.
கலக்க முடியறது இல்லைங்க. இப்போ நுண்ணுயிர் பெருக்க எவ்வளோ பிரம்மா இருக்கு பாருங்க.
ஆஹ் அருமையான ஐடியா.
இப்போ மூவாயிரம் லிட்டர் தொட்டிங்க.
நம் ஆ
மூவாயிரம்.
லிட்டர் நம்ம எவ்வளோ அரை மணி நேரம் எவ்வளோ பத்து நிமிஷம் விட்டால் போதுங்க.
பத்து நிமிஷமா? நம்ம கலக்கிறதே நூறுக்கு சுத்தி தான் சுத்துறோம், ஒரு நிமிஷம் தான் கலக்கிற குச்சியிலேயே.
எப்பவுமே கலர் மாறுங்க. நீங்கள் பாருங்க, அப்படியே கலங்க கலங்க அப்படியே கலரே மாறுங்க,
ஆ பரவாயில்ல, ஓகே, சூப்பர்.
அப்படியே மாறுது.
இதனால தான் நமக்கு ரிசல்ட்டே கிடைக்கிறது.
ஆமாம் ஆமாங்க.